Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெயர்ச்சியாகப்பட்டது அவருடைய சொந்த வீடான ரிஷப வீட்டில இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய இரண்டாம் இடமான மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது 26/7/2025 அவர் பெயர்ச்சியாகி, அதாவது ஆடி மாசம் 10ஆம் தேதி சனிக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த 12 ராசிகளுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். அதுலயும் இந்த சுக்கிரன் வந்து இரண்டாம் இடமான உங்களுடைய இந்த ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடம், அதாவது மேச ராசியிலிருந்து தொடங்கி மீன ராசி வரை நம்ம இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்க போறோம். ஒரு மனிதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு முடிவு காலம் வரைக்குமே ஒரு வாழ்க்கையில இன்பத்தோடவும் செல்வ செழிப்போடவும் சந்தோஷத்தோடவும் வாழ்க்கையை ஆரம்பிச்சு வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பெயர்ச்சி தான். சுக்கிரன் தான். ஒருவருக்கு வந்து சுக்கிரன் நல்ல நிலைமையில மட்டும் இருந்தால் அவருடைய வாழ்க்கை என்றுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷத்தையே ஏற்படுத்தும். அது இந்த 12 ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம விரிவா கொஞ்சம் பார்த்துருவோம். அன்பான மேச ராசி அன்பர்களே, மேசம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் ராசி அப்படிங்கிறது இந்த 12 ராசிகள்ல மேச ராசி தான் முதல் ராசி. அந்த முதல் ராசியினுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா வீரதீர செயல்களுக்கு உண்டான ஒரு அதிபதி, கோபக்காரரும் அவர் தான். ஒரு மேச லக்னமா இருக்கட்டும் மேச ராசியா இருக்கட்டும் ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம இந்த ஒரு ராசியை பொறுத்த அளவுக்கு எந்த பயிற்சியா இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவான பலன் தான். அவரவருடைய விதி ஜாதகத்தை முதல்ல கண்டு அதுல என்ன தசாபுத்தி ஓடுது, கோச்சாரங்கள் என்ன இருக்கு, விதியினுடைய அமைப்பு எப்படி இருக்குங்கிறத பார்த்து அதுல முடிவு பண்றத விதி ஜாதகத்துக்கு செல்லுபடியாகும். இப்ப இது வந்து ஒரு சிலருக்கு 50% பொருந்தலாம், 20% பொருந்தலாம், 100% கூட பொருந்தலாம். அப்ப என்ன ஆகும், இது எல்லாமே வந்து நமக்குத்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் செட் ஆகாது. அப்ப இவங்களை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரவருடைய விதி ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
இந்த மேச ராசி ராசிநாதன் செவ்வாய் பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாள் 4ஆம் இடத்துல இருந்தார். 4ஆம் இடத்துல இருந்து இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா 5ஆம் இடத்துல சிம்ம ராசியில இருக்கார். இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய சொந்த வீடான ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிருக்கார். அப்ப இதை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்காக 2ஆம் இடத்தில் இருந்த சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்காக 9ஆம் இடமான குரு, தனுசு ராசிக்குள்ள அதிபதி குரு பகவான், 12ஆம் இடமான மீன ராசிக்குள்ள அதிபதியும் குரு பகவான், உங்களுடைய 2ஆம் இடத்த அதிபதி அந்த குரு பகவானோட சேர்ந்து 3ஆம் இடத்துல இருக்கார். எப்படி இருக்கும்? 3ஆம் இடம் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுபஸ்தானம்னு சொல்லலாம். பொதுவாகவே ஒரு சுபஸ்தானம்னு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா 3, 5, 7, 9, 11 இந்த மாதிரி இடம்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுபஸ்தானம் நல்லதுதான் செய்யும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. இந்த கணக்கு பிரகாரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒரு மாசம்தான் அவருடைய பயண காலம். ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு மாசம். சூரியன்ல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து சுக்கிரனோட சூரியனோட இருப்பாரு. இல்ல அதுக்கு அடுத்த கட்டம், அதுக்கு அடுத்த கட்டம் தாண்டி போயிருச்சு அப்படின்னா ஒரு வகையில வக்ரமாக வாய்ப்பு உண்டு. டிகிரி 42 டிகிரிக்குள்ள இருந்துச்சு அப்படின்னாத்தான் அதனுடைய வேலையே. மேல போயிருச்சு அப்படின்னாக்கும் வக்ரமாயிரும். சூரியனுடைய ஒளி படாம அந்த கிரகம் வந்து வக்ரம் ஆகுது. வக்ரம் பெறுறதோ நீசம் பெறுறதோ அஸ்தமனம் ஆகிறதோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்துல, தனிப்பட்ட ஜாதகத்துல, ஜனன ஜாதகத்துல வந்து ஒரு சுக்கிரன் விதி ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து கெட்டு போயிருக்கு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சில குறைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அப்ப என்ன ஆகும்? இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து ஒரு வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கிரகம். பணம், காசு, உங்களுடைய தனஸ்தானத்து அதிபதி, உங்களுடைய 2ஆம் இடத்தை நம்ம தனஸ்தானம்னு சொல்றோம். பொதுவா வந்து இந்த 12 ராசிலையுமே உங்களுடைய இடம் 2ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தனஸ்தானம். தனம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குடும்பத்துடைய ஸ்தானமும் அதுதான். அப்ப எப்படி இருக்கும்? தனஸ்தானத்து அதிபதியும் உங்களுடைய 7ஆம் இடத்து அதிபதியும் ரொம்ப முக்கியம். பொதுவா ஒரு ஆண் ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும். ஒரு பெண் ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சுக்கிரன் வந்து நல்ல நிலைமையில இருந்து குருவோட சேர்ந்தாலோ, மறுபடியும் ஒரு விஷயம் என்னன்னா சுக்கிரன் வந்து சுப கிரகம், குரு அப்படிங்கிறது வந்துமே சுப கிரகம் தான். ரெண்டும் ஒன்னா இணைஞ்சா எப்படி இருக்கும் தெரியுமா? அவருடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பான வாழ்க்கை கண்டிப்பா உண்டு. பெரிய வீடு, ஆடம்பரமான வீடு, இந்த மாதிரிலாம் கட்டுறாங்க பாருங்க. அவங்க எல்லாமே வந்து உள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய டிசைன் வச்சு அழகுபடுத்தி வீட்டை வந்து அலங்காரப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபரெல்லாம் பாருங்க. சுக்கிரனும் குரு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய லக்னாதிபதி நல்லா இருக்கிறது, உங்களுடைய ரெண்டாம் இடத்த அதிபதி நல்லா இருக்கிறது, ஏழாம் இடத்த அதிபதி நல்லா இருக்கிறது, எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. பொதுவா வந்து 2க்கும் 7க்கும் உள்ள அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 அப்படிங்கிறது தனஸ்தானத்த அதிபதி, 7 கலத்திரஸ்தானத்த அதிபதி. ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்னா இணையக்கூடாது. இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த லக்னாதிபதி அப்படிங்கிறது வேற, ரெண்டாம் இடத்த அதிபதி குடும்பஸ்தானத்த அதிபதியும் ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்த அதிபதியும் ஒன்றாக இணைந்தால் ஒரு திருமணம் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல. திருமணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருடைய ஜாதகத்துல இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்த அதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியும் ஒன்னா இணைஞ்சா கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது லேட் ஆகும். அப்படி திருமணம் லேட் ஆகிறதுக்கான காரணமே அதுதான். அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுபஸ்தானத்துல போய் ரெண்டாம் இடத்த அதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியும் 6, 8, 12 போய் மறையுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு திருமணமே ஆகாம, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு முதிர் கன்னியா இருக்காங்க, 40 வயசு வரைக்கும் ஒரு ஆணுக்கு திருமணம் ஆகல அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. அப்ப இந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு ஒரு குழப்படியான ஒரு விஷயங்கள் ஜாதகத்துல இருக்கும். இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த முடிவு அப்படிங்கிறது அதுதான் கடைசி முடிவுங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. உங்களுடைய விதி ஜாதகத்துல குரு எப்படி இருக்காருன்னு மெயினான விஷயம். இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடத்தையோ ஏழாம் இடத்தையோ உங்களுடைய லக்னத்தையோ உங்களுடைய ராசியவோ ஏதோ ஒரு வகையில குருவினுடைய பார்வை விழுகுதுன்னு வச்சுக்கோங்க, திருமணம் ஆயிரும். ரெண்டாம் இடத்த அதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியும் மறைவு ஸ்தானத்துல போச்சு அப்படின்னா திருமணம் நடக்கிறது லேட் ஆகும்னு சொல்றோம், இல்ல ஒரு வகையில பாதிக்கும்னு சொல்றோம். அப்ப இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கும் சீக்கிரமா, அதாவது இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, இந்த வக்ரம் ரெண்டாம் இடத்துல ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆனா திருமணம்ங்கிறது வேகமாகும், சீக்கிரமே ஆயிரும். ஆனா ஏதாவது ஒரு வகையில குழப்படியாகி பிரிவினைகள் உண்டாகும். அப்படி ஒரு ஜாதகமும் இருக்கு. இது ஒண்ணு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவா ஒரு சுக்கிரன் அப்படின்னாலே ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, சுக்கிரன் சுக்கிரன் ஓயாம சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு டாபிக்கே வந்து சுக்கிரனை பத்தி தான்.
குழந்தை ஸ்தானம் அப்படிங்கிறது சுக்கிரன் யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதிப்புல இருக்கோ, ஆணாக இருந்தால் ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது பாதிக்கப்படும். பெண்ணாக இருந்து சுக்கிரன் வந்து பாத்தீங்க பாதிக்கப்படுது அப்படின்னா நிறைய வந்து கருமுட்டை வளர்ச்சி இல்லை, கருமுட்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா நீர் கட்டி இருக்கு, இந்த மாதிரிலாம் நிறைய சொல்றவங்க இருக்காங்கல்ல. சுக்கிரன் ஏதாவது ஒரு வகையில பாருங்க, அவருடைய ஜாதகத்துல நிற்கக்கூடிய சாரங்களோ இல்லை இருக்கக்கூடிய கிரகங்களோ ஏதோ ஒரு வகையில சுக்கிரன் பாதிப்புல இருக்கும். எல்லாருக்குமே அந்த ஒரு அமைப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்ப அந்த சுக்கிரனை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுருக்கமா நம்ம சொல்லணும் அப்படின்னா குருவோட சேர்ந்து இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கு குருவோட சேர்ந்து இணையும் பொழுது பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா பூவோடு சேர்ந்த நாரும் வணக்கம்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி ரெண்டுமே மலையும் மலையும் மோதிக்கிட்ட மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். சுக்கிரனும் குருவும் ஒன்னா இணைஞ்சு எந்த இடத்தை பார்வையிடுறாங்களோ, சுக்கிரனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் பார்வை மட்டுமே. குருவுக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பாரு, 7ஆம் இடத்தை பார்ப்பாரு, 9ஆம் இடத்தை பார்ப்பாரு. அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இன்னைக்கு குருவும் சுக்கிரனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் இடத்துல, உங்களுடைய 3ஆம் இடத்துல இருந்து முயற்சி ஸ்தானத்துல இருக்காங்க. 3, 7, 11 அப்படியே வேலை செய்யும். 3ஆம் இடம் வேலை செஞ்சா 7ஆம் இடம் வேலை செய்யும், 7ஆம் இடம் வேலை செஞ்சா 11ஆம் இடமும் வேலை செய்யும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில வந்து எந்தெந்த விஷயங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னா உங்களுடைய 7ஆம் இடத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுடைய 7ஆம் இடத்தை குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பாக்குறாங்க. ஒரு பொண்ணு பார்த்தேன் அமையவே இல்லை, மாப்பிள்ளை பார்த்தேன் அமையவே இல்லை. இந்த ஒரு மாசத்துல வந்து பாருங்க உங்களுக்கு திடீர் திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, கௌரவமா ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. காதல் திருமணம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், காதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறோம், எங்களுக்கு கல்யாணமே நடக்கலை, ஆனா அதை கௌரவமாக தான் நடத்தணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம், நடக்கவே இல்லை அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தை இப்போ பயன்படுத்துங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எந்த அசம்பாவிதமும் இல்லாமல் திருமணம் நடக்கும், அதுல எந்த குறைபாடும் வராது. உங்களுடைய 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. உங்களுடைய 9 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் பார்வையா பார்க்குறாரு. 7 அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பார்வை. ஒரு கிரகத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் பார்வையா பார்க்கறதும் சரி, லக்னத்துல இருந்து ஆட்சி பலன் நடத்துறதும் சரி, அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்து உண்டான ஒரு விஷயம். அவங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 11ல ராகு. உங்களுடைய 11ஆம் இடத்தில் ராகு பகவான் பயணம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பு. 11ங்கிறது லாபஸ்தானம். அது அசுப கிரகமா இருந்தாலும் நல்ல கிரகமா இருந்தாலும் நல்லதை செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு நடப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களுக்கு சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் தசாபுத்தி தான். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த கோச்சாரங்கள் உங்களுக்கு என்ன செய்யுது, இந்த கிரகங்கள் கோச்சாரம் நம்ம சொல்லக்கூடியது இந்த கிரகங்கள் நடைமுறையில இன்னைக்கு நிலைமையில எங்க இருந்து என்ன செய்யுது, இதைத்தான் பார்க்கணும். இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில வீடு கட்டலாமா, வண்டி வாகனம் வாங்கலாமா, படிக்க வைக்கலாமா, வெளியூர் வெளிநாடு போகலாமா, எனக்கு குழந்தை பேரே இல்லை குழந்தை இருக்குமா, திருமணம் நடக்குமா, இது எல்லா விஷயமுமே வந்து ஒரு ஜாதகத்துல கண்டுபிடிக்கலாம். ஒருவருடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருக்குமே வந்து ஜாதகம் பூரண ஜாதகம், யாருக்குமே சரியில்லாத ஜாதகம் அப்படிலாம் சொல்ல முடியாது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருக்கு வந்து ஆடம்பரமான வீடு, அலங்கார மாளிகை இந்த மாதிரிலாம் கட்டுவாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு பெரிய வீடா அமையணும். ஒரு சிலர் ஓட்டு வீட்டில் குடியிருப்பாங்க, சின்ன வீடா கட்டி சென்டரிங் போட்டு கூட இருப்பாங்க. ஆனா பெரிய லெவல்ல ஒரு வீடு அமையுமா அப்படின்னா லோ லெவல்ல ரொம்ப ஏழ்மையான குடும்பமாக கூட இருப்பாங்க. ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறத கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அசுர வளர்ச்சியா இருக்கும். அதுல வந்து வீடு கட்டுறது அப்படிங்கிறது பெரிய கனவா இருக்கும் அவங்களுக்கு. அப்ப என்ன பண்ணுவாங்க, ஆடம்பரமான வீடு, வசதியான வீடு தான் கட்டுவாங்க. அப்ப என்ன ஆகும், இப்ப அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு விதி ஜாதகத்துல இருந்தால் குருவும் சுக்கிரனும் ஒன்னா இணைஞ்சால் அவருடைய வாழ்க்கையில பெரும் வீடு பெரும் அமௌண்ட் போட்டு கட்டுவார். அந்த அமைப்பு இருக்கும். எல்லாருக்குமே ஒரு கிரகம் வந்து நல்ல நிலையில வருதுன்னு சொல்ல முடியாது. அவர்களுடைய கர்ம வினைக்கு உள்பட்டு தான் நடக்கும். நினப்பு வேணா பிரம்மாண்டமா இருக்கும். நம்ம சின்ன குடிசையில இருக்கோம், பெரிய மாளிகையா கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதுக்கு உங்களுடைய வாழ்க்கையோ உங்களுடைய கிரகங்களுடைய அடிப்படையிலேயோ உங்களுடைய கர்ம வினையோ ஒத்துழைக்கணும். இல்லைன்னா அது வேஸ்டான விஷயம். இந்த சுக்கிரனும் குருவும் ஒன்னா இணைஞ்சா பெரிய வீடு கட்டுவாங்க. அந்த விதி ஜாதகத்திலேயே சனியும் சுக்கிரனும் இணைஞ்சா என்ன ஆகும்? சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 10ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய சுக்கிரனோட சேர்ந்து இணைகிறாருன்னு வச்சுக்கோங்க. பழைய வீடா வாங்குவீங்க. பழைய வீடா வாங்கி அதை புனரமைப்பு பண்ணி அதை ஒரு சரி பண்ணி அதை வேலை பார்த்து அதை அழகுபடுத்தக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு ஜாதகத்தினுடைய அமைப்புல அவரவருடைய விதியில என்ன இருக்குங்கிறத பார்த்து தான் ஒரு முடிவு அப்படிங்கிறத நம்ம பண்ண முடியும். இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அப்படி இப்படின்லாம் நம்ம சொல்லியாச்சு. பாதிப்பு ஒரு மனிதனுக்கு வருது, என்ன ஆகும்? இந்த பாதிப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவா வந்து ஒரு உயிர்களுக்கு ஒரு உயிர் கிரகம் அப்படிங்கிறது ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய கிரகம். அதுக்கு உண்டான ஒரு விஷயம் எல்லாமே சுக்கிரன் நம்ம சொல்றோம். சுக்கிரனை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அழகு, அழகிய பொருட்கள், ஆடம்பரமான பொருட்கள், காரு, பங்களா, வீடு, இப்படியெல்லாம் வாழக்கூடிய ஒரு கிரகம் அது. ஒருத்தரை வாழ வைக்கக்கூடிய கிரகமும் கூட.
அவர்களுக்கு வந்து ஒரு நோய் வருது, நீரழிவு நோய் இந்த மாதிரிலாம் வருது. குரு அதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீரழிவு நோய், இந்த பால்வினை நோய், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு அதுக்குள்ள. அந்த மாதிரி நோய்களை கொடுக்கறதும் அந்த சுக்கிரன் தான். சுக்கிரன் யாருடைய ஜாதகத்தில் விதி ஜாதகத்தில் நல்ல நிலையில இருக்கோ அவங்களுக்கு வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கக்கூடிய கிரகமும் சுக்கிரனாகவே இருப்பார். இதுக்கெல்லாம் மெயினான காரணம் லக்னம். உங்களை இயக்குறது லக்னம், லக்னாதிபதி. ஒரு பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா பேஸ்மெண்ட்டை முதல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும். எத்தனை மாடி வேணாலும் ஏத்தலாம். அப்போ உங்களை தாங்கக்கூடிய ஒரு விஷயமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு அடி வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்திங்கிறது உங்கள்கிட்ட இருக்கணும். அப்ப நீங்க லக்னமோ லக்னாதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் உங்களை ஒண்ணுமே பண்ணாது. ஆனா லக்னாதிபதி சரியில்லை, சுக்கிரன் சரியில்லை, குரு சரியில்லை, வாழ்க்கையில சம்பாதிப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க, மிச்சப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்காது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த நினைக்கக்கூடிய உயரத்தை அடையிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கும். அப்ப அதுக்கான பரிகாரங்கள் என்ன? நம்ம வாழ்க்கையில இப்படித்தான் பிறந்தா, இப்படித்தான் வளர்ந்தா, இப்படித்தான் வாழணுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதுக்கான பரிகாரங்கள் என்னங்கிறதுக்கான விதிவிலக்கும் உண்டு. உங்களுடைய ஜாதகத்தை வந்து நீங்க கண்டு தெரிஞ்சுக்குங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் நட்சத்திரம் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரம். அது வந்து கேது பகவானுடைய நட்சத்திரம். கேது பகவான் உங்களுக்காக 5ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. 5ல இருக்கிறதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானமும் கூட. இந்த பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய பாட்டன் தேடிய சொத்து, பாட்டியார் தேடிய அந்த ஒரு விஷயங்கள், இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயும் அங்கே இருக்கிறதுனால உடல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கவனிச்சு உடம்பையும் பார்த்துக்கணும். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கேது பகவான் அப்படிங்கிறதுனால விநாயகர் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பா செய்யுங்க. உங்களுக்கு இதுவே ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் தரணி கட்டி ஆளணும்னு ஒரு புகழ் உண்டு. பரணி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் பகவானுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆடம்பரமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக இருந்தாலும் ஆசையை தூண்டக்கூடிய கிரகமும் அதுதான். உங்களுடைய ஆசை என்பது பிரம்மாண்டமா இருக்கும். அதுலேயும் உங்களுடைய இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி மற்ற விஷயங்கள் எல்லாம் எடுத்து வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, வெளியூர் வெளிநாடு போகிறது. இன்னைக்கு விரயச்சனி உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. வண்டி வாகனங்கள்ல செல்லக்கூடிய நபராகலா இருந்தா கண்டிப்பாக கவனம் தேவை. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் 4ல இருக்காரு. 4ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாசத்துக்கு ஒவ்வொரு ராசியை கடந்து போயிட்டு இருப்பார்.
அப்போ இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடக வீட்டில் தான் இருப்பார். அதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி அப்படின்னாக்க வந்து அவருடைய சொந்த வீட்டுக்கு போயிடுவார். அப்போ அந்த சூரியனோட சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன் இது எல்லாமே முக்கூட்டு கிரகங்கள். அதை சுற்றி பக்கத்துலேயே தான் இருக்கும். இன்னைக்கு இந்த சனி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்றிருக்காரு. பொதுவாக வந்து 5ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்குள்ள சனி, குரு இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா வக்ரம் பெறும். அந்த மாதிரி இருக்கையில் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்குமே இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து நீசத்தில் இருந்த காலங்கள் மாறி இன்னைக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போயிட்டாரு. முருகப்பெருமானுடைய வழிபாடும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவனுடைய வழிபாடும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பாக நல்லா இருக்கும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு. நன்றி, வணக்கம்.